வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு ஐயப்பாவுக்கு நம்ம வீட்டு பிரசாதம் பால்கோவா ஸ்வீட்டு. பதினெட்டு படி ஐயப்பாவுக்கு பால்கோவா, படத்தில் இருக்கிற ஐயப்பாவுக்கு ஸ்வீட்டு, எல்லாம் சேர்ந்த ஸ்வீட்டு. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு நெய் நைவேத்தியம். அப்புறம் எட்டு இட்லி தோசை, இட்லி தோசை, கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாரும் சாப்பிட. இன்னைக்கு காலையில் சாமி படைச்சாச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்வீட் தான். இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்வீட் இருக்கும் வீட்டில். அதனால் ஸ்வீட்டுனா ஃப்ரெஷ்ஷான ஸ்வீட்டு தான், அப்பப்போ வாங்கி வைக்கிறது தான். இன்றைக்கி வந்து சாமிக்கு வந்து படைச்சாச்சு. இன்றைக்கி எல்லோரும் சாப்பிட போகிறோம். வாங்களே சாப்பிடலாம். எல்லாம் தலை குளிச்சதுனால தலை அப்படியே பறந்துக்கிட்டு காற்றுல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எப்படி போச்சு? நம்ம வீட்டில் சிறப்பாக போயிடுச்சு. எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிறோம். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி போச்சு, என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே இன்றைக்கி ஆயுத பூஜை நல் திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். பாய்.